Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான தக்காளி சட்னி ரெசிபி எப்படி குயிக்காக சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக செய்யலான்னு பார்க்கலாம். சுட சுட இட்லி தோசை கூட இந்த தக்காளி சட்னி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா எல்லாருமே எப்பயும் சாப்பிட்றத விட 2 இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க, இந்த டேஸ்டியான தக்காளி சட்னி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆன பிறகு 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்து அது கொஞ்சம் லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். கடலைப்பருப்பு சேர்த்து தக்காளி சட்னி செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஹோட்டல்லலாம் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் சூப்பரான தக்காளி சட்னி உங்களுக்கு கிடைக்கும். வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் யூஸ் பண்ணுறதை விட 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. இப்போ இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 வரமிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மிளகாயும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த 3 பொருளுமே இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கணும். இது கூடவே சேர்த்து வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிடக்கூடாது. இதை நம்ம கடைசியாக தான் வெங்காயம் தக்காளியோட ஒன்றா சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இது நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கணும் நம்ம அரைக்கிற வரைக்கும். அதனால் இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போது இதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது பாருங்கள். இதுலேயே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே 2லேருந்து 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நான் எனக்கு பெருசாக இருக்கிறதுனால ஒரு 3லேருந்து 4 பல்லு சேர்த்துருக்கேன். சின்ன சின்ன பல்லு பூண்டாக இருந்ததுன்னா ஒரு 7லேருந்து 8 பல்லு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயமும் பூண்டும் ஒரு பாதி அளவுக்கு வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. எனக்கு 3 மீடியம் சைஸ் நல்லா பழமான தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சட்னிக்கு நல்ல பழமான தக்காளி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சட்னியோடைய கலரும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து இப்போ நம்ம இதை வதக்கிக்கலாம். இது வதங்கும் போது கொஞ்சமாக ரொம்ப ரொம்ப கம்மியாக புளி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா குக் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்க போகிறோம். இடையில ஒரு 2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஆற வச்சு அரைச்சாதான் சட்னியோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இந்த ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற வச்சுக்கலாம். இது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் தக்காளி அதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். நம்ம முதலையே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சோம்ல அந்த கடலைப்பருப்பு வரமிளகாய் அதெல்லாம் இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா திக்கான சட்னியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த மிக்சி ஜாரில் மட்டும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து அதை கலந்து இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆக்கிடக்கூடாது. தக்காளி சட்னி கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு தனியாக தாளிப்பு எதுவும் தேவையில்லை. இப்படியே நீங்கள் சர்வ் பண்ணலாம். சுட சுட இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar Studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.